இந்த கதையில் இடம்பெறும் சில காட்சிகள் கலைநயத்திற்காக மட்டுமே சொல்லப்பட்டுள்ளன. யாரிடமும் வன்முறையை தூண்டும் நோக்கமோ தீங்கு விளைவிக்கும் நோக்கமோ எங்களுக்கில்லை. இந்த கதை ஆன்மீக பாடம் மற்றும் உளவியல் விழிப்புணர்வுக்காக மட்டுமே பகிரப்படுகிறது. வணக்கம் நண்பர்களே. ஞானம் அந்த ஒரு வார்த்தைக்குள் எத்தனை தேடல்கள், எத்தனை அனுபவங்கள் அடங்கியுள்ளன தெரியுமா? ஞானத்தை அடைய ஒருவர் தன் உடல் உறுப்பையே இழக்க வேண்டிய நிலை வந்தால், ஒரு குரு தன் சீடனின் விரலை கூட துண்டித்து கொண்டு அவனுக்கு ஞானத்தை அளித்தார் என்கிற கதையை கேட்டிருக்கிறீர்களா? ஆம், இது ஒரு புகழ்பெற்ற ஜென் கதை. அந்த கணத்தில் சீடன் அடைந்த ஞான உதயம் ஜென் தத்துவத்தில் சாட்டோரி SATORI எனப்படுகிறது. வன்முறை எப்படி திடீரென ஞானத்தின் கதவை திறந்தது? அந்த சீடனுக்கு என்ன ஆனது? வாருங்கள், இந்த ஆழமான ஜென் கதையை ஆராய்வோம். ஒரு ஜென் குருவிடம் யாராவது ஜென்னின் சாரம் என்ன என்று கேட்டால் அவர் ஒரே ஒரு செய்கை செய்வார். அமைதியாக தன் ஆள்காட்டி விரலை தூக்கி காட்டுவார். இது அவரது பதில். வார்த்தைகளும் இல்லை, விளக்கங்களும் இல்லை. அவரிடம் ஒரு இளம் சீடன் இருந்தான். அவன் ஆண்டுகள் தோறும் குருவின் செய்கையை பார்த்து வளர்ந்தான். புதியவர்கள் கேட்டால் அவனும் குருவைப் போலவே விரலை தூக்கி காட்டத் தொடங்கினான். இந்த விஷயம் குருவின் கவனத்திற்கு வந்தது. ஒரு நாள் குரு அவனை அழைத்தார். ஜென் என்றால் என்ன என்று கேட்டார். சீடன் பெருமிதத்துடன் குருவைப் போலவே தனது விரலை தூக்கி காட்டினான். அடுத்த கணம் குரு அருகே வைத்திருந்த கூர்மையான கத்தியால் ஏவி அவனது விரலை வெட்டிவிட்டார். வலியில் துடித்த சீடன் அலறியபடி ஓடினான். குரு அவனை அழைத்தார். நில். சீடன் நின்றதும் குரு மீண்டும் தனது ஒற்றை விரலை தூக்கி காட்டினார். பழக்கத்தால் சீடனும் தன் கையை உயர்த்தினான். ஆனால் அங்கே விரல் இல்லை, வெறும் வெற்றிடம். அந்த வெற்றிடத்தை பார்த்த அந்த ஒரு நொடி சீடனின் மனம் நின்று போனது. அலறலும் நின்றது, வலியும் நின்றது. அந்த மாபெரும் அமைதியில் அவன் அடைந்த நிலைதான் சாட்டோரி, திடீர் ஞான உதயம். இப்போது நம் மனதில் எழும் கேள்விகளுக்கு பதில் காண்போம். அந்த சீடனுக்கு என்ன நிகழ்ந்தது? அவன் அறிவால் மனப்பாடம் செய்திருந்தது, விரலை தூக்கினால் அதுதான் ஜென். அவன் நிலவை பார்ப்பதற்கு பதிலாக நிலவை சுட்டிக்காட்டிய விரலையே பார்த்து கொண்டிருந்தான். குரு விரலை வெட்டியதும் அவனது அடிப்படை ஆதாரம் சிதறியது. அந்த வெற்றிடத்தில் அவன் முதன்முறையாக வார்த்தையின்றி குறியீடின்றி உண்மையை நேரடியாக அனுபவித்தான். விரலை வெட்டியதே ஞானத்தின் வழியா? இல்லை, இது ஒரு அதிர்ச்சி வைத்தியம் மட்டுமே. சீடன் விரல் என்ற வடிவத்தை பற்றி கொண்டிருந்தான். வார்த்தைகளால் அவனை விடுவிக்க முடியவில்லை. அதனால் குரு கடுமையான முறையில் அந்த பற்றுதலை உடைந்தார். இதுவே எல்லோருக்கும் வழி அல்ல. ஞானம் என்பது புதிரா? இல்லை, ஞானம் புதிரல்ல, அது தெளிவின் உச்சம். நாம் நினைப்புகள், நம்பிக்கைகள், கருத்துக்கள் என்ற கண்ணாடி வழியாக உண்மையை பார்க்கிறோம். அந்த கண்ணாடி உடைந்தால் உண்மை அதே வடிவில் நமக்கு பளிச்செனத் தெரியும். அதுதான் சாட்டோரி, ஒரு மின்னல் போல நிகழும் திடீர் தெளிவு.
இந்த கதை நமக்கு சொல்லுவது, ஆன்மீகம் என்பது காப்பியடிப்பது அல்ல, நூல்களை மனப்பாடம் செய்வதும் அல்ல. குருவோ நூல்களோ விரலைப் போல, அவை வழியை மட்டும் காட்டும். ஆனால் உண்மையை நாம் நேரடியாக அனுபவிக்க வேண்டும். நாம் எப்போது அந்த விரல் பற்றிய பற்றுதல் விடுவித்து அது சுட்டிக்காட்டும் திசையை பார்க்கிறோமோ, அப்போது நமக்கும் சாட்டோரி கதவு திறக்கும். இந்த ஜென் கதை உங்களுக்கு என்ன உணர்வை தந்தது? நீங்கள் பற்றி கொண்டிருக்கும் விரல் எது? கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும். மேலும் இப்படி போன்ற சிந்தனை தூண்டும் கதைகளுக்கு எங்கள் சேனலை Subscribe செய்ய மறக்காதீர்கள். நன்றி.